வழியில அந்த மஞ்சள் இடிக்கிற இடத்துல பாருங்க, அவங்களே கூப்பிடுங்க, அப்புறம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் நில்லுங்க, தவிர்த்து நில்லுங்க. அங்க மஞ்சள் இடிக்கிற இடத்துல பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க, பார்க்கறதுக்கு ஆவல பாரு.
Reflecttn Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அருள்மிகு ஸ்ரீ ஆறுமுகப்பெருமாள் ஆலயத்தில் எண்பத்தி நான்காவது ஆண்டு தை கிருத்திகை தேர் திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த எரும்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆறுமுகப்பெருமாள் கோவிலில் எண்பத்தி நான்காம் ஆண்டு தை கிருத்திகை தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் இதில் ஆண்டுதோறும் தை கிருத்திகை முன்னிட்டு தேர் திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு தை கிருத்திகை முன்னிட்டு அதிகாலை பால் குடம் எடுத்து பாலாபிஷேகம், பூ அலங்காரம், பக்தர்கள் விரதம் இருந்து மஞ்சள் இடித்தல், மிளகாய் அபிஷேகம், மழுவடி, அலகு குத்தல், காவடி எடுத்து முக்கிய மாட வீதி வழியாக நடனமாடியும் முதுகில் அலகு குத்தி முருகர் தேர் இழுத்தும் வீதி உலா வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் கோவிந்தராஜ்.
இந்த காவடி போறதுக்கு வழியில இருக்கிற கடைங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா தள்ளி நிறுத்துங்க.
எறும்பு இங்க வந்து போன் பண்ணா அவ்வளோ பட்ட போறான். அவன் எவ்வளோ துப்ளகாவா இருப்பான் பாரு.